அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பாசிப்பருப்பு ரவையை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பை ஒரு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வைக்க போகிறோம். பாசிப்பருப்பு 2 ஹவர்ஸ் ஊறட்டும்.
மிக்சிங் பவுலில் 1/4 கப் வந்து நம்ம ரவை சேர்த்துக்கலாம். எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காத தயிர், அதுவும் ஒரு 1/4 கப் சேர்த்துக்கிறோம்.
அந்த தயிராகவே
சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவையை தயிரோடு சேர்த்து கலந்தாச்சு. 10 நிமிஷம் ஊறட்டும். இங்கேயும் கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுத்து. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. பாசிப்பருப்பு ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம பாசிப்பருப்பு அரைக்க போகிறோம். மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். ஊறின பாசிப்பருப்பை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதோட கூடவே ஊறின தண்ணியவே கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பக்குவம் காட்டுறேன். நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரவை தயிரோட 10 நிமிஷம் ஊறிடுத்து. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பாசிப்பருப்பு விழுது அதை வந்து அப்படியே இந்த ரவையோட நம்ம சேர்த்துடலாம்.
பாசிப்பருப்பை பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து தண்ணி சேர்க்கலாம். சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. தேவைப்படும் போது தண்ணி கொஞ்சமாக சேர்த்துப்போம். சேர்த்து கலந்துட்டோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இட்லி மாவு பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. மாவை வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 10 நிமிஷம் இந்த மாவு வந்து நல்லா ஊறி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். 10 மினிட்ஸ்க்கு அப்புறமும் கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு ஆக்கியிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி இட்லி விடுற பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். கலந்து விட்டுப்போம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம். இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம கேரட் துருவல் சேர்க்கலாம். ஒரு கேரட்டாக தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி வச்சுருக்கோம். கேரட் துருவலை உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன். ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபனும் கூட. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நிமிஷம் கேரட்டோட சேர்த்து வதக்கியாச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஊறின மாவில் இப்போ நம்ம தாளிச்சதை உள்ளே சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மாவோட சேர்ந்து வர மாதிரி கலந்துக்கலாம். தாளிச்சது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் கன்சிஸ்டன்சியை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தாளிச்சதை போட்டதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி திக்காக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். 1/4 டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்காம நம்ம பண்ணோம்னா இட்லி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுவும் இது நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய டிஃபனுங்கிறதுனால ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இட்லி பிளேட்டில் இந்த மாவை அப்படியே விட வேண்டிதான். 2 இட்லி பிளேட் எடுத்து வச்சுருக்கோம். இட்லி பிளேட்ஸ் எல்லாம் எண்ணெயை தடவி வச்சுருக்கோம். ரெடி பண்ணி வச்ச மாவை இப்போ ஒவ்வொரு குழிலையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இட்லி பிளேட்டில் பாயில் பண்ணுறதுக்கு இட்லி கடாயில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட்ஸை உள்ளே இறக்கி வைங்க. சீக்கிரமாகவே ரெடியாகி வரும். 2 பிளேட்ஸையும் உள்ளே வச்சாச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே ரெடி ஆகட்டும். 10 நிமிஷம் ரெடி ஆனதுக்கப்புறம் இட்லி பிளேட்ஸ் எடுத்து வெளியே வச்சுருக்கோம். கொஞ்சம் கூலாக எடுத்து இப்போ நம்ம இட்லி எடுத்து பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுங்க. மெதுவாக எடுத்து பார்ப்போம். அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் இட்லி. நல்லா சாஃப்டாக இருக்குது இட்லி. நல்லா அந்த தாளிச்சதோட கேரட்லாம் போட்டிருக்கோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இட்லி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா இட்லியும் நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இதே அளவு பாசிப்பருப்பை நல்லா ஊற வச்சுட்டு ரேஷியோவில் ரவை, தயிர் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். டேஸ்டியாக இருக்கும். 8 இட்லியுமே நம்ம எடுத்துட்டோம். சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நாங்கள் இன்றைக்கி இட்லி பொடியை தான் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பாசிப்பருப்பு ரவையை வச்சு இந்த இட்லியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.